Annamalai கிட்ட ரோகிணி பற்றி முத்து சொன்ன விஷயம் அதிர்ச்சியில் இருக்கிற மனோஜ். இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா பரிசு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மனோஜ் அண்ட் ரோகிணி பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்ல அண்ணாமலை அதிர்ச்சி ஆகுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த Sirakadikka Aasai சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. இந்த வாரம் முழுக்கவுமே முத்து, மீனா, ரோகிணி, மனோஜ், ரவி, ஸ்ருதி இந்த மாதிரி எல்லாருமே கலந்துக்கிட்ட அந்த கப்புள்ஸ் ஜோடி அந்த போட்டிகள் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருந்துச்சு. போட்டியுடைய ஆரம்பத்தில் மனோஜ் அண்ட் ரோகிணி பேசுகிறத கேட்டு எல்லாருமே பிரமித்திருந்தாலும் கடைசியில் அவங்களுடைய சுயரூபத்தை நடுவர்கள் வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க. இதனால் மனோஜ் ரோகிணியை அவமானப்பட்டு வெளியே வந்தாங்க. அதே நேரத்தில் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே முத்து அண்டு மீனாவே பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் வெற்றியாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. முத்து நினச்சது போலவே அவருக்கு ஒரு லட்சம் பரிசும் கிடைச்சிருக்குது. ஆனால் இதை எதிர்பார்க்காத விஜயா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. மனோஜ் அண்ட் ரோகிணி தான் இந்த நிகழ்ச்சியில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆசையாக ஆரத்தி எல்லாமே கரைச்சி வச்சுருந்தாங்க விஜயா. கடைசியில் இப்போ ஏமாற்றத்தோடு இருக்கிறாங்க. இது வரைக்கும் முத்து அண்டு மீனா நல்ல புருஷன் பொண்டாட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே குத்தி காமிச்சிக்கிட்டு இருந்த ரோகிணி அண்டு மனோஜுக்கு இன்னைக்கு சரியான அவமானம் கிடச்சிருக்குது. இந்த நிலையில தான் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான ப்ரோமோவில் தாங்க ஜெயிச்ச அந்த பணத்துடைய செக்கை பார்த்தீங்கன்னா முத்து அண்டு மீனா அண்ணாமலை கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா போட்டியில் நடந்த விஷயங்கள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த போட்டியில் புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரணும், சண்டை வரலைன்னா புருஷன் பொண்டாட்டிக்கிட்டையும் பொண்டாட்டி புருஷன்கிட்டையும் இதையும் மறைக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தமா. ஆனால் நம்ம வீட்டில் சிலர் எங்களுக்குள்ள சண்டையே வந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றிக்கிட்டே திரியிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்டு மனோஜ் அண்ட் ரோகிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. முத்து சொன்னதும் அண்ணாமலையும் யோசிச்சு பார்க்குறாரு. இதனால் ரோகிணி அண்ட் மனோஜ் மேலே இந்த குடும்பத்துக்கு சந்தேகம் வருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஏற்கனவே ரோகிணி போட்டியில் ஒரு சில இடங்களில் சொதப்பியிருந்தாங்க. அதாவது பணத்தை பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அதை சுதாகரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் நான் ரோகிணி கிட்ட எதையுமே மறைச்சது கிடையாது, ரோகிணியே என்கிட்ட எதுவுமே மறைச்சது கிடையாது அப்படிங்கிற மாதிரியே சொல்லும்போது ரோகிணியினுடைய முகம் பார்த்தீங்கன்னா மாறிச்சு. இதனால் வீட்டில் இருக்கிறவங்களுடைய நடவடிக்கை வைத்து உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியலுடைய கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஒரு விஷயம், ஆக்சுவலாக முத்து அண்ட் மீனா இந்த வீடியோ சாரி இந்த போட்டியில் ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because எல்லா இடத்துலையுமே முத்து அண்டு மீனாவுக்கு பிரச்சனைகளாக வந்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு விஷயத்துலையாச்சும் அட்லீஸ்ட் முத்து அண்டு மீனாவை ஜெயிக்க வச்சிங்களே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ இந்த போட்டிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரோகிணி மேலே முத்துவாக இருக்கட்டும், விஜயாவாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான டவுட் இருக்குது. ஸோ எனிவே அதே கண்ணோட்டத்தோட ரோகிணியை ரோகிணியையும் அவங்க குறித்த உண்மைகளையும் கண்டுபிடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.